நண்பர்களே, தமிழ் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா சுந்தர் சியுடைய திரைப்படங்கள் அப்படின்னாலே வந்து காமெடிக்கு வந்து எந்த விதமான குறையுமே வந்து இருக்காது. ஃபேமிலியோட போயிட்டு நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வர மாதிரி தான் அவர் வந்து படங்களை வந்து உருவாக்குவார். சுந்தர் சி கூட முதன் முறையாக Simbu இணைஞ்ச திரைப்படம் தான் வந்து வந்தா ராஜாவா தான் வருவேன். இந்த படத்துக்கு வந்து பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த படத்தில் வந்து காமெடிக்கு வந்து நிறைய நட்சத்திரங்கள் இருக்காங்க. சுந்தர் சி படம்னாலே காமெடி அதிகமாகவே இருக்கும். ஸோ காமெடிக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது விடிவி கணேஷ், யோகி பாபு, ரோபோ சங்கர் இவங்களாம் இருக்காங்க. இவங்களோட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நாசர், ரம்யா கிருஷ்ணன், கேத்ரின் தெரசா, மகத், மேகா ஆகாஷ் இவங்களும் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த வந்தா ராஜாவா தான் வருவேன் திரைப்படம் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு ஆரம்பத்தில் வந்து சொன்னாங்க. ஆனால் பொங்கலுக்கு வந்து விஸ்வாசம் மற்றும் பேட்டை ஆகிய ரெண்டு திரைப்படங்களும் வந்து ரிலீஸ் ஆன காரணத்தினால வந்தா ராஜாவா தான் வருவேன் திரைப்படம் வந்து பின்னுக்கு வந்து போச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த திரைப்படம் வந்து February ஒன்றாம் தேதி வந்து திரைக்கு வரும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. February ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஜி வி பிரகாஷுடைய சர்வம் தாளமயம் அப்படிங்கிற திரைப்படமும் வந்து திரைக்கு வருது. அதே மாதிரி வந்து மம்புட்டியுடைய பேரன்பு அப்படிங்கிற திரைப்படமும் வந்து திரைக்கு வருது. மம்புட்டி மற்றும் ஜி வி பிரகாஷ் இவங்களோட திரைப்படத்தோட போட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா Simbu வோட திரைப்படமும் வந்து திரைக்கு வந்து வரதா இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா செக்க சிவந்த வானம் வெற்றியை தொடர்ந்து Simbu வுடைய இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிற காரணத்தினால Simbu ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு வந்து உருவாயிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து Simbu வோட லுக் வந்து வேற ஒரு லெவலில் இருக்குது. செம்ம ஸ்டைலிஷாக வந்து Simbu வந்து இருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து Simbu எந்த மாதிரி அசத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.